This video sponsored by buymote app. இந்த ஆப்பை ப்ளே ஸ்டோருக்குள்ளே போய் டவுன்லோட் பண்ணிவிட்டு எனி ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணும்போது நமக்கு ப்ரைஸ் கம்மியாக வாங்கிக்கலாம். ட்ரை பண்ணுங்கள் ப்ரோ. Thank you. நம்ம மொபைலில் ஸ்டோரேஜ் ப்ராப்ளம் இருந்தால் அதை சால்வ் பண்ணிக்கலாம். எப்படின்னு பார்க்கலாம். ஸ்டோரேஜ் ப்ராப்ளம் இந்த வீடியோவோட சால்வ் பண்ணுறீங்க. ஃபஸ்ட்டில் என்ன பண்ணணுன்னா, நீங்கள் ப்ளே ஸ்டோர் போயிட்டு கூகுள் ஃபைல் இன்னும் டைப் பண்ணுறீங்க. இது மாதிரி ஒரு ஆப்பு வரும் பாருங்க. இது மாதிரி இதை டவுன்லோட் பண்ணிவிட்டு, நான் டவுன்லோட் பண்ணிவிட்டேன், நான் ஓப்பன் பண்ணுறேன். நெக்ஸ்ட் பேஜ் இப்படி தான் வரும். இந்த பேஜில் இந்த மேலே ஒரு 3 டோட்டல் 4 டோட்டல் இருக்குது பாருங்கள். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு க்ளீன் கொடுத்துட்டிங்கன்னா க்ளீன் ஃபைல்ஸு பாருங்கள். இதில் 72.2 MB அதை க்ளீன் பண்ணிக்கலாம். அதை கிளிக் கொடுத்துருங்க. க்ளீனோட கிளிக் கொடுத்துருங்க. க்ளீன் ஆகுது. 75 MB நம்ம ஃபோன் ஸ்டோரேஜிலேருந்து நமக்கு ஃப்ரீயாக கிடச்சிருக்குது. அப்புறம் அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி மேலே போங்க. உங்கள் மொபைலில் டூப்ளிகேட்டு ஆல்ரெடி இருக்கும். அதே டூப்ளிகேட் ரெண்டு டிப்பு 3 டிப்பு ஒரே வீடியோவோ ஆடியோவோ இமேஜோ எதாவது இருக்கலாம். இந்த டூப்ளிகேட்டு இருக்குது பாருங்கள். டூப்ளிகேட்ஸ், டீலட் டூப்ளிகேட்ஸ், இந்த செலக்ட் ஃபைல்ஸ் கொடுங்க. கொடுத்துட்டிங்கன்னா பாருங்கள், 1 2 ரெண்டாக வருது பாருங்கள். 1 2 ஒரே இமேஜ். இதெல்லாம் ஸ்க்ரோல் பண்ணி பாருங்க. எல்லாம் ஒன்றை விட்டுட்டு உங்களுக்கு இம்பார்ட்டண்ட்டாக இருந்துச்சுன்னா ஒன்றை எடுத்துங்க, ஒன்றை டைலக்ட் பண்ணிடுங்க. இப்போ நான் டைலக்ட் பண்ண போகிறேன். ஒன்று டெலிட் பண்ணிட்டு இல்லை ஒன்று அப்படியே ஒன்று ஒன்றா டிலீட் கொடுத்துருங்க. உள்ளே வருது பாருங்கள். ஒரிஜினல், இந்த ஒரிஜினலை விட்டுட்டு டூப்ளிகேட் டைலக்ட் பண்ணுங்கள். 2 அப்படியே செலக்ட் பண்ணிட்டு இந்த மூவ் 18 ஃபைல்ஸ் டு ட்ரஷ்னு பாருங்கள். அதை கிளிக் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா டெலக்ட் ஆகுது, ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ டூப்ளிகேட் ஃபைல்ஸு நமக்கு டெலக்ட் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு நமக்கு என்ன லார்ஜ் வேணும் அதை பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு ஓப்பன் ஆகட்டும்.
இந்த delete large ஃபைல்னால் பெருசாக எம்பி, இப்போ 1 GB பெருசாக எம்பி இருக்குது பாருங்க, பெரிய 1 GB 800 MB, இது மாதிரி பெரிய வீடியோக்கள் நமக்கு வேணான்னா இதுக்குள்ளே இந்த இதை கொடுங்க, delete large files. இந்த செலக்ட் ஃபைல்ஸை கிளிக் பண்ணுங்கள். இது நமக்கு எது வேணும் எது வேணாம் செலக்ட் பண்ணுங்கள். அதை பண்ணிவிட்டு நான் ஆல்ரெடி எனக்கு இது வேணும், அதனால் நான் டைரக்ட் கொடுக்கல. உங்களுக்கு வேணும்னா டைரக்ட் கொடுத்துக்கலாம். பேக் வந்துடுங்க. டைரக்ட் கொடுத்துட்டு பேக் வந்துட்டிங்கன்னா போதும். Storage, internal storage 2 MB excess. அது ஸ்டோரேஜுக்குள்ளே போயிட்டிங்கன்னா நமக்கு அவைலபிள் எவ்வளோ ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் இருக்குது, 4 GB இருக்குது. இப்போ அதுலேயும் உங்களுக்கு டைரக்ட் கொடுக்கணும்னா இதை கொடுத்து பாருங்கள். இந்த கூகுளில் எத்தனை எம்பி டேட்டா பாருங்கள். இந்த சைடில் ஃபுல்லாக இந்த star maker, Google Chrome, internet, இது உங்களுக்கு சாம்பிள் பார்க்கலாம் பார்த்துங்க. இந்த இவங்க சாம்பிள் கொடுக்கலாம். இந்த கிளியர் டாட்டா கொடுத்துட்டிங்கன்னா இந்த ஆப்பு ரெஜிஸ்டர் பண்ணியிருப்பீங்க, அது ஃபுல்லாக போயிடும். கிளியர் டாட்டா இந்த ஆப்பு எனக்கு வேண்டாம் இது பண்ணிட்டீங்கன்னா எல்லா ஆப்லேயும் எந்தெந்த ஆப் உங்களுக்கு அப்ளிகேஷன் வேண்டாமோ அது ஃபுல்லாக இந்த கிளியர் டாட்டா கொடுத்துருங்க. உங்கள் ஸ்டோரேஜ் ப்ராப்ளம் தீரும். Thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைபு, லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள். Thank you.